பதினோரு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அரசியல் வனகாசம் அனுப்பிய புரட்சி தலைவர் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் அவருக்கு பின்னால் மக்களுக்காக தன் வாழ்நாளை ஏழை எளிய மக்களுக்காகவே அர்ப்பணித்து தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை வழங்கிய புரட்சி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தில் எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் நூறு ஆண்டுகள் தமிழகத்தை ஆளுங்க என்ற ஒரு வாக்குறுதியை அளித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட அந்த இயக்கம் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலை சந்தித்து நடைபெற்றதைப் போல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் ஒருங்கிணைந்த அனைத்து இந்திய அண்ணாதிரோட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற வேண்டும் அப்படி வெற்றி தான் அனைத்து இந்திய அண்ணாவோட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றாக கோடி தொண்டர்களின் மனம் குளிரும்